இந்த வாரம் இடம்பெற்ற மிக மிக மிகப்பெரிய இருநூற்று எழுபத்தி நாலு பேர் ஒரு ஒரே டைம்ல மரணிச்சிருக்காங்க. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்காரு. இந்தியாண்ட அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு ஒரு ஃபிளைட் போயிருக்குது, ஏர் இந்தியானுடைய ஃபிளைட். அது வந்து போய் கொண்டிருக்கும் போது அது ஸ்டார்டிங் போர்ஷன்ல நீங்க ஒரு நிமிடம் கூட இல்லை, ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த ஃபிளைட் ஏறுற நேரத்திலேயே அறுநூத்தி ஐம்பது ஃபீட் அடி வரைக்கும் தான் போயிருக்கு. அதுக்கப்புறம் அது அப்படியே ஃபிளைட் மெல்ல மெல்ல கீழே இறங்கி ஒரு பில்டிங்ல போயிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்கி படிக்கிற ஒரு ஹாஸ்டல்ல மேலே போய் விழுந்திருக்குது. குறிப்பா அது விழுந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டைம், ஒன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் டைம். லஞ்ச் டைம்ல நிறைய மாணவர்கள் அதுல இருந்து நிறைய டாக்டர்ஸ், வருங்கால டாக்டர்ஸ் எல்லாருமே போயிட்டு சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்ற டைம்ல ஒரு ஃப்ளைட் ஒரு பில்டிங் மேல விழுந்து அந்த பில்டிங்கே உடைஞ்சி கிட்டத்தட்ட அதுல இருக்கிற எல்லாமே சேதம் அடைஞ்சிட்டு, அது மட்டும் இல்லாம அந்த ஃப்ளைட் எப்படி அது அழகா மேலே எவ்வளோ பெரிய ஃப்ளைட் மேல எழும்ப முடியாம அப்படியே கீழே விடுறதை பார்க்கும்போதே மனசெல்லாம் பயமா இருக்குது. நிறைய பேர் ஃப்ளைட்ல போறதுக்கே பயப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி நியூஸை கேட்ட உடனே ஜென்மத்துக்கு நான் போகவே மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஃப்ளைட் போய் கொண்டிருக்கும் போது மேலே எழும்ப முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குது. ஸோ அந்த டைம்ல அந்த பைலட் கூட அதுக்கு ஒரு லாஸ்ட் வேர்ட் சொல்லியிருக்காரு, மேடே மேடே மேடேன்னு சொல்லிட்டு no power no thrust we are going down அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உந்துதல் கொடுத்து தான் ஃப்ளைட் மேலே எழும்பு, பவர் இல்லை, எதுவுமே இல்லை, நாங்கள் அப்படியே கீழே போறோம், நாங்கள் உள்ள போறோன்ற மட்டும் தெரிஞ்சிருச்சு. அந்த விபத்துல அப்படியே ஒட்டுமொத்த இருநூற்று எழுபத்தி நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது தவிர்த்து இந்த ஹாஸ்டல்ல இருந்து நிறைய பேரும் உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட உயிர்கள் பறி போயிருக்குது. அந்த விபத்துல கிடைக்கப்பட்ட சில காணொலிகளை நாங்க இப்ப பார்த்துட்டு வரலாம், பார்த்துட்டு வாங்க.
શોર્ટ સર્કિટ हुआ,
પડી જાય તો મરી જાય. નીચે આવો શું તમે મંદિર છો? કોકને મારવાના છે તમારે એવી રીતે ગભરાઈને?
शॉर्ट सर्किट हुआ नहीं सर। शॉर्ट सर्किट में से सी एन जी गैस बाटला पड़ा, गैस लाइन भी है, गैस लाइन भी है नीचे शायद।
આ પેપરમાં આવશે. અરે ત્યારે તો શું વાત કરે?
இந்த ஃப்ளைட்ல கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தைந்து பேர்கிட்ட போயிருக்காங்க. அதுல ஒரே ஒரு நபர், அந்த ஃப்ளைட்ல பயணிச்ச ஒரே ஒரு நபர் மட்டுமே தப்பிச்சிருக்காரு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் லெவன் ஏ என்று சொல்லப்படுற சீட் நம்பர்ல உட்கார்ந்திருக்காரு. அதுக்கு பக்கத்துல எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது. அப்ப அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் மூலமா அவர் தப்பிச்சிருக்காரு. இப்ப நாங்க நினைப்போம், ஃப்ளைட் போய் கொண்டிருக்கும் போது ஓகே ஃப்ளைட் வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்சதால அவர் எமர்ஜென்சி எக்ஸிட் ஓப்பன் பண்ணி பாஞ்சாரா அப்படின்னு கேட்டா இல்ல. அவருக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியும். ஏன்னா இதெல்லாம் நடைபெற்றது ஒரு முப்பது நாற்பது செகண்ட் தான். அது ஏறி ஒரு பத்து செகண்டுக்குள்ள திருப்பி கீழே விழுந்து நொறுங்கிடுச்சு. அந்த நமக்கு யோசிக்க கூட டைமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைம்ல என்ன ஃப்ளைட் கீழே விழுந்து விழுந்த உடனே அவரோட சைடு எமர்ஜென்சி டோர் வந்து உடைஞ்சிருக்கு. உடைஞ்சது ஓப்பன் ஆனதால அப்படி நடந்தே வெளியில போயிருக்காரு. டக்குன்னு உருண்டு கீழே விழுந்திருக்காரு. அதுவும் ஒரு தரையா இருந்ததுனால அவர் தப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த ஃப்ளைட் பிளாஸ்ட் ஆயிருக்குது. அந்த பிளாஸ்ட் ஆனதுனால தான் நிறைய பேர்ட்ட உயிர் போயிருந்தது. இதுவே அந்த ஃப்ளைட் வெடிச்சிருக்காட்டி கண்டிப்பா நிறைய பேர் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஸோ அவர் தப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் முடிஞ்ச அப்புறம் இறங்கி நடந்து போய் கொண்டிருக்காரு. அதை நிறைய மீடியாஸ் கவர் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேயே அவங்கள வச்சு சில இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க, என்ன மாதிரி விபத்து நடந்துச்சுன்னு. ஸோ அவர் அவரோட மொழியில சொல்றாரு, அது கீழே அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுருக்காங்க.
बाद में वो पता नहीं वो प्लेन टेक ऑफ ज़्यादा करने के लिए वो रेस तो बोलते हैं क्या रेस दिया होगा ऐसा कुछ, वो सीधा
ये ये जब फ्लाइट जब क्रैश हुई उस समय हॉस्टल पे लैंड की थी, उसी समय आप बाहर निकले थे?
क्योंकि I think मेरे को जब मे, मेरा मैं जो साइड पे था ना वो साइड हॉस्टल पे नहीं लैंड हुई थी। हॉस्टल के जो ग्राउंड फ्लोर है ना जैसे नीचे वहाँ लैंड हुई थी। तो मुझे दूसरे के बारे में मेरे, मेरे को पता नहीं, लेकिन मैं मैं जहाँ लैंड हुआ था ना वो नीचे की साइड थी। तो जब वहाँ थोड़ा पेस भी था प्लेन के जब बा, बाहर, तो जब जैसे मेरा डोर टूटा ना सब, तो मेरे तो मैंने देखा ना जब सामने कि थोड़ा इधर पेस है तो मैं ट्राई कर सकता हूँ निकलने के लिए, तो मैंने ट्राई किया निकलने के लिए, तो फिर मैं निकल गया उधर। क्योंकि अपोजिट साइड पे था ना वो बिल्डिंग का वो था ना दीवार, तो उधर से कोई शायद नहीं निकल सका होगा क्योंकि उधर पूरा उधर ही क्रैश हुआ था।
आप पैदल चल के आए वहां से निकल?
और थोड़ा जब आग लगी ना, मैं मेरा लेफ्ट हैंड भी जल गया थोड़ा, फिर एम्बुलेंस मेरे को उठा लेके इधर आया हॉस्पिटल में।
எப்படி ஒரு நபர் வந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ அவரை பத்தி நாங்க பார்த்தோம். இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து உயிர் இழந்துட்டாங்க, அந்த விபத்துல உயிரிழந்துட்டாங்க. ஆனாலுமே அவங்க வந்து அந்த அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல இன்ஸ்டா ஸ்டோரியில போட்டிருக்காங்க, ஒரு லாஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அது தெரியாத லாஸ்ட் வீடியோ ஒன்று. அவங்க இந்தியாவிலேருந்து இப்போ நான் திருப்பி லண்டனுக்கு ட்ராவல் பண்ண போறோம். ஸோ அந்த விஷயத்த வந்து ஸ்டோரியில போட்டிருக்காங்க. அதுதான் அவங்களோட கடைசி.
We are in the airport, just boarding. Goodbye, India.
Bye, goodbye. ten hour flight back to England.
Thank you. Um, what's your biggest takeaway, Jamie?
We've done this already.
On a different thing.
All right. Um, what's my biggest takeaway? Oh, I don't know.
Yeah, fascinating. Great. Thanks. Thanks for your contribution. <laughs> Uh, okay. Yeah, my biggest takeaway is don't lose your patience with your uh, partner.
Yeah, you're already starting to. You've already snapped at me while we're having chai at the airport. You can see you've learnt nothing.
<laughs> Going back happily, happily, happily calm.
Okay மக்களே, இந்த வாரம் நிறைய ட்ரெண்டிங்கான வீடியோஸ் நான் கொண்டு வந்திருந்தேன். ரொம்ப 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 கவலையாக தான் இந்த ட்ரெண்டிங் வீடியோ இந்த வாரம் ரொம்ப சோகமாகவே போயிட்டேன்னா அந்த இடம்பெற்ற இன்சிடென்ட் அவ்வளோ பெரிய இன்சிடென்ட். உயிரிழந்தவங்களுக்கு ஐத்தமிழினூடாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட சம்பவமும் நடக்காத நல்ல ட்ரெண்டிங்கான வீடியோஸ் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரஜீவன். இது ஐ தமிழ் டிவி வழங்கும் இதுதான் ட்ரெண்டிங்.